உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆடி மாதத்துக்கு உண்டான, அதாவது தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. வரக்கூடிய இந்த ஆடி மாதம் பிறக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மீன ராசியில் கடக லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் 348 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் மூணாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி பார்த்தா புதன் பகவான். கல்விக்கே அதிபதி தான் இந்த புதன் பகவான். ஒருத்தர் எவ்வளோ படிக்கணும், ஒருத்தர் எவ்வளோ யோசிக்கணும், ஒருத்தர் எவ்வளோ சிந்திக்கணும், ஒருத்தருக்கு எவ்வளோ பேச்சு ஆற்றல் இருக்கணும், இது எல்லாமே நிர்ணயிக்கிறவர் யாருன்னா இந்த புதன் மட்டும்தான். சரிங்களா? இந்த புதன் பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறாரு. அப்போ அந்த புதன் பகவானுடைய ராசிக்கு, இந்த மிதுன ராசிக்கும் இந்த ஆடி மாதம் என்னென்ன மாற்றங்கள் நம்ம கொடுக்க போகிறாரு அப்படி பார்த்தா, முதல்ல பார்த்தீங்கன்னா, அதாவது பாரம்பரியம் அப்படின்றது இன்றைக்கி எல்லாம் மறந்துட்டு உட்காந்துருக்குறோம். இதுதான் ஒரு வகையான உண்மை. பாரம்பரியம்னா என்ன? அன்னைக்கு பாரம்பரிய உணவு சாப்பிட்டோம். ரெண்டாவது, எல்லா பங்காளிகளெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த ஆடி மாதத்தில் தான் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும், குலதெய்வத்தை கும்பிட்டோம். உள்ளூரில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு பண்டிகை, திருவிழா, விசேஷம் இதெல்லாம் செய்து சாமி கும்பிட்டு நம்ம வளர்ச்சி வாழ்ந்துகிட்டு இருந்தோம். வாழ்வாதாரம் நல்லா இருந்தது. காசு பணம் இருந்ததோ இல்லையோ, அன்றைக்கி நல்லா நிம்மதி இருந்தது, ஒற்றுமை இருந்தது, நல்லா இருந்தோம், குறையில்லாமல் வாழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. பாரம்பரியம் மறந்து பங்காளி யாருன்னு தெரியறதில்ல, இன்றைக்கி எனக்கு சாமி யாருன்னு தெரியறதில்ல, குலதெய்வம் என்னென்னு தெரியறதில்ல. இது போக பார்த்தா இன்றைக்கி காசு பணத்துக்காக வேண்டி கடல் கடந்து ஊர் விட்டு ஊர், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போய் இன்றைக்கி உக்காந்துக்கிட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையில் போராடிட்டு இருக்கக்கூடிய காலம். இதை வருஷத்தில் ஒரு நாள் சொந்த பந்தத்தை பாத்திர மாட்டோமா, நண்பர்களை பாத்திர மாட்டோமா, குடும்பத்தால் பாத்திர மாட்டோமா ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். நிச்சயமாக ஆடி மாதம் அந்த ஆடி மாதம் நினச்சாவே அந்த அம்மன் தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய பண்டிகை, திருவிழா அன்றைக்கெல்லாம் பார்த்தா நிச்சயமாக அந்த கோயிலுக்கு போய் எல்லா உறவுகள் சொந்தத்தை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு வயசு சாப்பிட்டுட்டு படுத்தா அவ்வளோ ஒரு நிம்மதி இருந்தது. காசு பணம் சம்பாரிச்சிடலாம், எங்கே வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் நிம்மதி சந்தோஷன்றது நம்ம ஊரில் நம்ம இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஆடி மாதம் மன நிறைவாக சொல்கிறேங்க, இந்த ஆடி மாதம் குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுங்க, உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளோ சூழல் இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை வழிபடுங்க. அடுத்தது உள்ளூரில் போட்டிருக்கக்கூடிய கோயில் விசேஷம், திருவிழா, இல்லை நம்ம இந்த டைம் திருவிழா போடலையா, பண்டிகையே போடலன்னா கூட உள்ளூரில் இருக்கிற கோயிலை வணங்குங்க, கும்பிடுங்க, நமக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏன்னா மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. 100% ஆதாரத்தோடு என்னால் சொல்ல முடியும். நீங்கள் சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, சாதிக்க போகிறீங்க. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் போய் யார் வீட்டில் உட்காந்துருக்கிறாருன்னா கடகராசியில். அதாவது கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அப்போ அந்த புதன் பகவானுடைய அம்மா தான் சந்திரன். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது புதன் பகவானுடைய தந்தை யார் அப்படி பார்த்தா குரு பகவான். சரிங்களா? தாய் யாருன்னு பார்த்தா சந்திரன். நவகிரகத்திலேயே அழகு தேவதை யார்? சந்திரன் தான். அப்போ சந்திரனுடைய வீட்டில் போய் புதன் பகவான் இப்போ உட்காந்துருக்கிறாரு. உட்காந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். அப்படி உக்காந்து கரெக்டாக இந்த உடைய ஆடி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தா கரெக்டாக இன்றைக்கி அந்த புதன் பகவான் வக்கரமாகிறார். அப்போ 3ஆம் தேதி வக்கரமாகி ஆடி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அதே கடகராசியிலே புதன் பகவான் வக்கரத்தில் இருப்பார். ஆடி 3ஆம் தேதியிலிருந்து ஆடி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். நீங்கள் சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். நீங்கள் முயற்சி எடுங்க. இப்போ இறங்கி ஏதோ ஒரு இந்த வேலை செய்யுங்க, அது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியாகும். ஏன்னா நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளிநாடு போகணுன்ற ஆசை இருக்கும், வெளியூருக்கு போகணுன்ற ஆசை இருக்கும், சுயமாக தொழில் தொடங்கணுன்ற ஆசை இருக்கும். ஆனால் எதுவுமே செய்ய முடியாமல் இருந்திருப்பீங்க. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் வாழ்க்கையில் போராடிட்டு இருப்பீங்க. அதுக்கு அற்புதமான நேரம்தான் உங்கள் ராசிக்கு அதிபதி இன்னைக்கு புதன் பகவான் தான் சொந்த தாய் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார். அங்கே போய் வக்கரம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அற்புதமான ஒரு நேரம். 3ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் உங்களோட வளர்ச்சி சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த உடைய வளர்ச்சிக்கு இன்னொரு சப்போர்ட்டாக இருக்கிறது யாருன்னா சூரியன். அதாவது சூரியன்னா யார்? நெருப்பு ராசி. அதாவதுன்றது வந்து சிம்ம ராசிக்கு அதிபதி தான் சூரியன். பொதுவாக சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்தால் புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. எப்பயுமே உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதனும் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியனும் ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் சேர்ந்தால் அதுக்கு பேர் வந்து புதன் ஆதித்ய யோகம். அற்புதமான யோகம். அந்த யோகத்தை இப்போ ஏற்படுத்தி தான் ரெண்டு பேரும் உட்காந்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே ரெண்டு கிரகம் ஒன்றா தான் இருக்கும். புதன் ஆதித்ய யோகத்தில் தான் இருக்குது. அற்புதமான ஒரு நேரம். இந்த யோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது இந்த கப்பல் படை, அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம வந்து டாக்டர் யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிற, அது மிலிட்ரியாக இருக்கட்டும், ஆர்மி மேன் மிலிட்ரியாக இருக்கட்டும், காவல் படையாக இருக்கட்டும், ரெண்டாவது ஆயுதப்படையாக இருக்கட்டும், இது போக பார்த்தா ஒரு மருத்துவ சார்ந்த துறையில் இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பார்த்தா நிச்சயமாக ஒரு யோகத்தை கொடுத்துருவார், நல்ல பலன்களை கொடுத்துருவார். அதாவது நான் ஒரு கவர்மெண்ட் வேலை தாங்க இருக்கிறேன், ஆனால் எனக்கு சப்போர்ட் இல்லைங்க, ஒரு முன்னேற்றம் இல்லைங்க, இருந்தும் வேலை இருந்தும் புரோஜனம் இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? இப்போ சாதிக்கிற நேரம். பொதுவாக பார்த்தா இந்த புதன் உட்காந்துருக்கிற இடம் சந்திரன் தாய் வீட்டில் அற்புதமான காலகட்டம். அது சூரியனோடு இணைஞ்சிருக்கிறாரு புதன், ஆதித்ய யோகம். அங்கே போய் புதன் வக்கரமாகறாரு, அற்புதமான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? இது போக பார்த்தா உங்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி, அதாவது சனி பகவான் திருக்கணித முறைப்படி வந்து பார்த்தா இன்றைக்கி பெயர்ச்சியாகி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். இது எல்லாருக்கும் தெரியும். அப்படி வரும்போது உங்களுக்கு 9வது இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதாவது தொழில் சனியே வந்து உட்காந்துருக்கிறார். மார்ச் 29லிருந்தே இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழிலில் ஏகப்பட்ட அடி, தொழிலில் நஷ்டம், தொழிலில் பிரச்சனை, நாலு காசு சம்பாதிக்க முடியாமல், மிச்சப்படுத்த முடியாமல், அதாவது கையில் இருக்கிற இருப்பு வச்சு தான் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு நடக்கிறது இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஜீவன சனின்னு சொல்லுவாங்க, தொழில் சனின்னு சொல்லுவாங்க. சனி பகவான் போய் தொழிலை பார்த்தா நமக்கு நல்லது கொடுக்க மாட்டார். ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இப்போ 7 ராசிக்காரங்களுக்கு நல்லா இல்லை. மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்தா விரையச்சனி, அவங்களுக்கு நல்லா இல்லை, விரயத்தை தான் கொடுத்துட்ருப்பார். அடுத்தது மிதுன ராசி, உங்களுக்கு ஜீவன சனி, தொழிலுக்கு எடுத்துக்கிட்டு இருப்பார், தொழிலில் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிகிட்டு இருப்பார். கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, எப்படி இருந்தாலும் சின்ன சின்ன கண்டத்தையும் வேதனையும் குழப்பத்தையும் சிக்கலை தான் கொடுத்துட்ருப்பார். அடுத்தது பார்த்தா தனுசு ராசி, அவங்களுக்கு வந்து பார்த்தா இன்றைக்கி அர்த்தாஷ்டம சனி, அதனால் பார்த்தா ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு பாத சனி, கிட்டத்தட்ட எல்லாமே விரயம்தான். அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தா ஜென்மச்சனி, ஜென்மத்தில் வந்ததை செருப்பால் அடித்தாலும் போகாது, அவ்வளோ பிரச்சனை. இந்த 7 ராசிக்காரங்களுக்குமே இப்போ சனி பகவான் வக்கரமாகிற காலம் இந்த 7 ராசிக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு ஜீவன சனி, அதாவது தொழில் சனி, தொழிலுக்கு பிடிச்ச சனி கண்டிப்பாக விலக போகுது. தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஆணி 29க்கு மேலே, அதாவது ஜூலை 13 தேதிக்கு மேலே நீங்கள் எது ஆரம்பித்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். தொழில் ஆரம்பிக்கிறீங்களா? ஆரம்பிச்சுக்கோங்க, வெற்றி ஆகும்.
அதே மாதிரி புத்திர பாக்கியம் இல்லைங்க, அந்த புத்திர பாக்கியத்துக்காக வேண்டி நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்குறோம், அது பண்ணலாமா? இப்போ நீங்கள் இறங்கி வேலை செய்யுங்க, அந்த ட்ரீட்மெண்ட் எடுங்க, புத்திர செல்வம் பெருகும். அடுத்தது திருமணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்களா? அந்த வரன் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இது போக பார்த்தா வெளிநாடுக்கு முயற்சி பண்ணலாமா? இல்லை தொழில் ரீதியாக ஏதாவது தொழில் இருக்க இன்னொரு தொழில் பண்ணலாமா? இல்லை அதாவது தொழில் ரீதியாக ஏதாவது சம்பள உயர்வு ப்ரமோஷன் கிடைக்குமா? இல்லை டெம்பரவரி வேலை செய்கிற பர்மனெண்ட் ஆகுமா? அப்படி பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஜூலை 13க்கு மேலே தான் இது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஆணி 29க்கு மேலே கிட்டத்தட்ட நவம்பர் 28 வரைக்கும், தமிழுக்கு சொல்லணும்னா கார்த்திகை 12 வரைக்கும் உங்களுக்கு நல்ல நேரம் தான். அதனால் இந்த ஜீவன சனி உங்களுக்கு பாதிக்காது. சரிங்களா? அதனால் யாருக்காக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் அவங்க சாதிக்கிறாங்களா இல்லையா நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ வாய்ப்பே கொடுக்காம சாதிப்பாங்க நம்ம கரெக்டாக சாதிக்க முடியாது. அதனால் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு, கண்டிப்பாக இது நீங்கள் பயன்படுத்தி மேலே வரத்துக்கு பாருங்கள். சரிங்களா? ஆணி 29லிருந்து கார்த்திகை 12 வரைக்கும், ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் வக்கரத்துக்கு போகிறாரு. ஜீவன சனியாக இருந்தவங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? இது போக பார்த்தா புதன் 2ஆம் இடத்துல உட்காந்து, சூரியன் 2ஆம் இடத்துல உட்காந்ததுனால புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுத்திருக்கிறாரு. நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு. எப்பயுமே சூரியன் புதன் ஒன்றா ஏற்பட்டால் வெளிநாடு போகிற வாய்ப்பு கொடுத்துருவார். மற்றவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற இடத்துல நம்மளை கொண்டு போய் வச்சுருவார். சரிங்களா? தொழில் இருந்த கஷ்டங்கள் விலகிறோம். பொதுவாகவே படிப்பு நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த காதல், கல்யாணம், திருமணம் இது எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் சக்ஸஸ் ஆகும். அவங்க ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா நிச்சயம் காதல் கல்யாணமெல்லாம் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். இது போக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன்னா மனைவி. பொதுவாக பார்த்தா கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடி மாதம் உங்களுக்கு 11ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் கண்டிப்பாக சரியாயிடும், பயப்பட வேண்டாம். பிரிஞ்சிருந்தால் கூட 13 தேதிக்கு மேலே சேரலாம். ஒரு வீட்டிலிருந்து அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தால் கூட 13 தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜீவன சனியே இருந்த ஒரு வக்கரத்தில் ஆக போகிறதுனால அற்புதமான ஒரு நேரம். புதன் பகவான் வக்கரத்துக்கு போகிறதுனால அருமையான ஒரு வாய்ப்பு. புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக உங்களுக்கு வந்து குரு வந்து ஜென்மத்தில் இருக்கிறார், அது அருமையான யோகம். ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து பார்க்குற வீட்டுக்கு தான் பலன் கொடுப்பார். இப்போ செவ்வாய் எடுத்துக்கோங்க, 4 7 8 இவங்களுக்கு தான் பலன் கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சனி பகவான் 3 7 10க்கு தான் பலன் கொடுப்பார். அதே மாதிரி ராகு கேது 3 7 11க்கு தான் பலன் கொடுப்பார். ஆனால் குரு அப்படி இல்லை, பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். 7 9 அதாவது 5 7 9 இந்த 3 வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு ஜென்ம குரு அருமையான யோகம். எப்பவுமே ஜென்ம குரு நல்லா தான் பண்ணுவார், உட்காந்த வீட்டுக்கு நல்லதை பண்ணுவார். அப்போ உங்களுக்கு 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்கள் வீட்டில் தான் உட்காந்துருப்பார். இது ஒரு அற்புதமான காலம்.
எப்படியோ மொத்தத்தில் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற குரு மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு வந்து குரு உக்காந்த காலகட்டமும் சரி, இப்போ சனி பகவான் உங்களுக்கு வக்கரமாகிற காலகட்டமும் சரி, இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்துருவார். அதாவது முடியலைன்னு ஓஞ்சி போய் உக்காந்தவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு புத்துணர்ச்சியோடு நீங்கள் எழுந்து அந்த வேலையை செய்ய போகிறீங்க. மெயினாக அந்த உபாதைகள் இன்றைக்கி நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எலும்பு பிரச்சனை, சரிங்களா, அதாவது ஸ்டோன் பிரச்சனை, முதுகுத்தண்டு பிரச்சனை, இந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். மொத்தத்தில் உங்களுடைய ஜாதகம் நல்லா இருக்குதா, அது நல்லா இருக்குதான்றதை மட்டும் முயற்சி பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக உங்கள் தேடல் உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கும், சரிங்களா. சரி நேயர்களே, அதாவது இதுபோல் ஒரு காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.